Hi hello வணக்கம். இன்றைக்கி ஆடி அமாவாசை ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் நல்லாவே சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சுண்டக்காய் வந்து நம்மளோட செடியிலே வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூலேருந்து அழகாக அந்த காய் வர்றதை பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதுவும் நான் வச்சு செடியில் வருதுன்னும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பி. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பினஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட தெருவில் வந்து முனீஸ்வரருக்கு கஞ்சி ஊற்றுனாங்க. ஸோ கரகெல்லாம் வந்துருச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி லீவா சாமி எழுதலாம் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அவனையும் கொஞ்சம் எழுத வச்சாச்சு. அப்புறம் நம்ம சாமிக்கு படையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் வந்து நல்லா கும்பிட்டாச்சு. இந்த தங்கப்பிள்ளையோட ஆட்டிடியூட் பாருங்கள், கையில் குச்சை வச்சு தட்டிக்கிட்டு இவர் என்ன பெரிய ஸ்டாஃப் மாதிரி அந்த ஆட்டிடியூடும் அந்த நடக்கிற அந்த பிஹேவியர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரொம்ப தெனாவட்டு தான் கொஞ்சம். அதுக்கப்புறம் நம்மளோட லஞ்ச் மெனு ஒயிட் ரைஸ், சாம்பார், பருப்பு, அதுக்கப்புறம் பருப்பு ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், பருப்புலாம் போட்டு கீரை பொரியல், அதுக்கப்புறம் தயிர் தாளித்தது, அப்புறம் நெய். நான் தங்க பிள்ளைக்கு சரி சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்ட்டு காக்காய்க்கெலாம் சாப்பாடு வச்சுட்டு இவனுக்கு சாப்பாடு ஊட்டலான்ட்டு போட்டுகிட்டே இருந்தேன். இவன் சைடில் கையை வச்சு தள்ளிகிட்டே வெறும் ஒயிட் ரைஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தார். இவன் இந்த மாதிரி எல்லா சாப்பாடும் சாப்பிட்டா எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆக்சுவலி. ஆனால் சாப்பிட மாட்டார். அம்மா நீங்கள் தான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லுவார். என்ன நீ ஸ்கூல்லலாம் நீ தானே சாப்பிட்ற அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா அது வந்து ஸ்கூல்லனா நான் சாப்பிடுவேன், இங்கன்னா நீ தான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லுவார். இவர் ப்ரீகேஜி படிக்கும்போது அவங்க மேமோ இல்லை அங்கே இருக்க ஆன்ட்டி யாருன்னா நான் ஊட்டுறேன் அப்படின்னா, இல்லை இல்லை நானே தான் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு ஸ்பூனை வாங்கி அவரே சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஸ்கூலில், வீட்டிலனா அம்மா தான் ஊட்டணும். சரி என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளையாச்சு அப்படின்ட்டு நம்மளும் ஊட்டிட வேண்டியது தான். இவனும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ரொட்டீன் வந்தாச்சு. அந்த லைட் செட்டிங்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு ஈவினிங். அதனால் அப்படியே ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நைட்டு வந்து செம்ம மழை, மறுநாள் காலையில் வரைக்கும் மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் முனீஸ்வரர் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க அந்த மழையிலேயே. அதுக்கப்புறம் அந்த மேலத்தாள சவுண்டெல்லாம் இருக்குல்ல, எனக்கு ஆக்சுவலாக அந்த சவுண்ட்லாம் கேட்டால் எனக்கு செம்ம வைபாக இருக்கும். நீங்களும் அந்த வைபோட பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இதோட நானும் நடைய கட்டிக்கிறேன். பாய்.